ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள் மற்றும் நட்சத்திரத்துக்கான முருகர் மெசேஜ், அதை பத்தி தான் பேச போறோம். ஸோ முருகர் மெசேஜ் அப்படின்னு சொல்லும் போதே யார் நம்ம ஷோல இருக்காங்க அப்படின்றத எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. தென்னிந்தியாவின் தலை சிறந்த tarot card reader and spiritual healer Sara தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ஓகே மேம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். முதல்ல ராசி பலன்கள் பத்தி பேசிடலாம். நிறைவாக மீனம் ராசிக்கான பொது பலன்கள் பத்தி பார்த்திடலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதமான ஜனவரி மாதம் மீனம் ராசிக்கு எப்படி இருக்கு மேம்? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில கிட்டும்?
ஸோ மீன ராசி இவங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மீன ராசி இவங்களுக்கான கார்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். மீன ராசி. ஸோ இவங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சண்டை சச்சரவு அதெல்லாம் இருக்குன்னா, ஒரு போர் மாதிரியான விஷயம், ஒரு காம்படிஷன், சண்டை இருக்குது, ஒருத்தவங்க நம்ம மேலே பகையாக இருக்கிறாங்க, ஒருத்தவங்க நம்மளை வந்து டவுன் பண்ணிட்டு மேலே வரணும் பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னா அதெல்லாம் முறியடிச்சு வெளியே வர்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அமையும்.
ம்.
என்னடா சும்மா என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கீங்க, நானும் வந்து பொறுமையாக இருக்கிறேன், ஓகே இனிமேல் நானும் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, நானும் இறங்கி நான் எனக்கான விஷயத்தை ஃபைட் பண்ணி நான் சாதிச்சுக்கிறேன், அந்த மாதிரியான ஒரு மோட்டிவுக்கு வருவாங்க.
ம்.
ஸோ அப்படியான ஒரு செயல்லையும் இறங்குவாங்க. ஸோ அது நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் நான் வந்து வெற்றியோ தோல்வியோ அந்த போட்டியில் நான் கலந்துக்கிறேன், இது என்னதான் பார்த்துடலாம், அந்த மாதிரியான ஒரு மனோபலம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அப்படியான ஒரு மாதமாக இவங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுது. ஸோ சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறாங்கன்னா அது கண்டிப்பாக நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அப்போது வீடு, நிலம், நகை, வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட், குட்டியான இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதம் அவங்க வந்து தொடங்கலாம்.
ம்.
ஸோ மகாலட்சுமி வழிபாடெல்லாம் செய்யலாம்.
ம்.
இதெல்லாம் செய்யும் போது அவங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகும். குட்டி குட்டி சேவிங்ஸ் வந்து எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அந்த மாதிரியான ஒரு மாதமாக இது அவங்களுக்கு இருக்கும்.
நிறைய தடைகளை தாண்டி தான் வெற்றி கிட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. பொதுவா நீங்க சொன்ன மாதிரி நிறைய சண்டைகள் நடக்கும். அந்த இடத்துல அவங்க வந்து அமைதியா இருந்து சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லலாமா, இல்ல போராடி அதுல இருந்து வெளியே வந்தாதான் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாமா?
கண்டிப்பாக போராடி தான் வெளியே வரணும். அவங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு மனோபலம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு உடல் பலம் இருக்கும், ஒரு அனுபவ பலம் இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு சேர சேர்த்து அவங்க போராடினாலே அந்த வெற்றி அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
கண்டிப்பாக போராட்டத்தை கண்டு அஞ்சக்கூடாது. போராடி அவங்க ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகள் இந்த மாதம் தாராளமாக எடுக்கலாம்.
குறிப்பா அவங்களோட போராட்டத்துக்கு வந்து துணையா முருகர் இருப்பாரு. சோ இந்தந்த முருகர் குறிப்பா இவரை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வெற்றி பெறலாம் அப்படின்னா யார்?
இவங்க வந்து இந்த முருகர் அப்படின்னு, இந்த அவதார முருகர் அப்படின்னு சொல்றதை விட வஜ்ரவேல் வச்சிருக்க முருகர், ஸோ வீரவேல், வஜ்ரவேல், வஜ்ரவேல் வச்சு முருகர் கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
அந்த திருவுருவ படமோ இல்லை அந்த சிலைகளோ வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அந்த போராட்டங்களை முறியடிச்சு அவங்க வெளியே வர்றதுக்கான அந்த ஒரு சக்தி அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
இதை தவிர்த்துட்டு இந்தந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
சுற்றி இருக்கிறவங்கக்கிட்ட ரொம்ப உஷாராக இருக்கணும்.
சரி.
ஏன்னா அவங்களால தான் இந்த போராட்டங்களே ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
சுற்றி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க நேரில் ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று போய் பேசுவாங்க. நேரில் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு பின்னாடி இவங்களுக்கு ஏதாவது சூட்சமாக வேலை பார்ப்பாங்க. அதனால சுற்றி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இதை தவிர்த்துட்டு பர்சனல் லைஃப், ரிலேஷன்ஷிப், காதல், திருமணம், வாழ்க்கையெல்லாம் எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இந்த மாதம் அதற்கான விஷயங்கள்லாம் பெருசாக இவங்க பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன மனசுக்கு பிடிச்சிருக்கோ, இவங்களுக்கு எது எதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு தான் வெளியே வருவாங்க. சில பேருக்கு ரிலேஷன்ஷிப், காதல், திருமணம் சார்ந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை சார்ந்து கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாம் பெருசாக இல்லை, நான் வந்து வேலை தொழில் இப்படி போகிறேன்னா இவங்க ஆக மொத்தம் இது ரிலேஷன்ஷிப்னு எடுக்காமல் அவங்களோட மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ, எந்த விஷயத்த எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதில் கண்டிப்பாக அவங்களால அதற்கான வேலைகளை தொடங்க முடியும்.
ம். ஸோ ஓவராலாக வந்துட்டு நிறைய வெற்றிகள் இருக்கு. நிறைய போராட்டங்களை தாண்டி நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா வெற்றி கண்டி நிச்சயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நிறைவான ராசியான மீனம் ராசிக்கு நட்சத்திரங்களுக்கு முருகரோட மெசேஜ் என்னவா இருக்கும்?
ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் நாக்கிலும் வாக்கிலும் நினைவிலும் நீ நின்று காக்க.
மீனம் ராசி முதலாக புரட்டாதி நட்சத்திரத்துக்கு முருகர் சொல்ற விஷயம் என்னவா இருக்கும்? முருகரோட மெசேஜ் என்ன மேம்?
பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் மு மருதமலை முருகர். ஸோ மருதமலை முருகர் வழிபாடு ரொம்ப அவசியம் இந்த மாதம்.
ம்.
கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கன்னா, பக்கத்துல இருக்காங்கன்னா மருதமலை முருகர் இந்த மாதம் போயிட்டு ஒரு முறை ஒரு முறைன்ற போது பொங்கல் லீவ்லாம் வருது, தாராளமாக குடும்பத்தோட மருதமலை முருகரை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம்.
ம்.
ஸோ ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்தே மருதமலை முருகரை பார்க்கலாம். மருதமலை முருகர் கோவில் லைவ்லாம் போட்டால் அந்த பூஜை காலங்களெல்லாம் வரும், அப்படியாவது அவரை வந்து பார்த்துக்கலாம்.
ம்.
ஸோ மருதமலை முருகர் வழிபாடு இவங்க இந்த மாதம் எந்த அளவுக்கு அதிகமாக செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். இவங்க ஏதாவது அப்படி அதிசயமான ஒரு விஷயம், இது எனக்கு கிடைக்காதுன்னு தெரியும், இது எனக்கு நடக்காதுன்னு தெரியும், ஆனால் இது நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குன்னா அந்த அதிசயம் கூட நடக்கும்.
ம்.
அவங்களுக்கு மருதமலை முருகர்கிட்ட ஒரு வேண்டுதலாக வைக்கும் போது கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கும் போது நான் உன்னை வந்து பார்க்குறேன் முருகா அப்படின்னு வேண்டிக்கிட்டா நிச்சயமாக நடக்கும். அந்த வேண்டுதல் இந்த மாதம் அவங்க செய்யலாம். அது அவங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
மருதமலைக்கு போய் வழிபட்டா நிறைய அதிசயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு முருகரோட மெசேஜ் என்னவா இருக்கும்?
உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் உத்திரட்டாதி. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முருகர் அவங்களுக்கு அம்மாவா இருக்கிறாங்க. கண்டிப்பா அம்மாவா முருகரை வந்து அவங்க பார்க்கும் போது அம்மாவினுடைய பாசம் எப்படி அவங்களுக்கு கிடைக்குமோ அதே அளவுல முருகர் சைட்ல இருந்து அவங்களுக்கு ஒரு உணர்வு நிச்சயமா ஏற்படும். ஆஹ் அம்மா இல்லைன்ற வருத்தம் வேண்டாம், அம்மா தூரத்துல இருக்காங்கன்ற வருத்தம் வேண்டாம், முருகரே அவங்களுக்கு அம்மாவா இருந்து எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. ஸோ அப்போ அதே மாதிரி பெண்கள் பார்க்கக்கூடிய பெண்கள், முருகா எனக்கு நீ குழந்தையா வந்து பிறந்துட்டா நல்லா இருக்குமே, உன்னை குழந்தையா நீ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா ஒரு நல்ல தாயா நான் உனக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டாலும் அந்த ஒரு தாய்மையை முருகர் நிச்சயமா கொடுப்பாங்க. இந்த மாதம் அதற்கான ஒரு விரதமும் மேற்கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் முருகர் வந்து இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
நிறைவாக மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்துக்கான முருகர் மெசேஜ் என்னவா மேம் இருக்கும்?
ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ ரேவதி நட்சத்திரம் ராஜ அலங்காரம் முருகர். ஸோ இவங்களுக்கு ராஜா மாதிரி வாழணும். அதுவும் வந்து பொலிட்டிக்கல்ல இருக்கிறவங்களுக்குலாம் சில பேர் நான் வந்து பொலிட்டிக்கல்ல ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறேன், போகலாமா வேணாமான்னு எனக்கு ஒரு யோசனை இருக்குது, என்னுடைய வேலை துறையில் நான் வந்து ஒரு கிங் மாதிரி வரணும், ஒரு பெரிய நிறுவனம் நான் வந்து நிறுவனம் ஏதாவது ஒன்று ஃபேமிலியில் கூட நான் தான் வந்து முதன்மைவாதியாக இருக்கணும், என்னை சார்ந்த என்னோடய ஃபேமிலியில் எல்லாமே வந்து நடக்கணும் அப்படின்னு இருந்தாலும் சரி, அந்த ஒரு ராஜபோக வாழ்க்கை அவங்களுக்கு வேணும்னா ராஜ அலங்காரம் முருகரை அவங்க தொடர்ந்து வழிபடும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கும்.
ம்.
ஆனால் இதை மட்டும் செஞ்சால் அந்த வாழ்க்கை கிடைக்காது. அப்போ ராஜாவிற்கான தகுதி என்ன? எல்லா ஜீவன்கள் எல்லா மக்கள்கிட்டையும் அன்போடு இருக்கணும், கருணையோடு இருக்கணும். ஸோ இதை நடந்துக்கிட்டா, இந்த விஷயத்தை டெவலப் பண்ணிக்கிட்டா அப்போது அந்த வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ராஜ அலங்காரம் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ம். ராஜ அலங்காரம் முருகரை வழிபட்டா ராஜா மாதிரி வாழலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. மீனம் ராசிக்கான பொது பலன்களா இருக்கட்டும், நட்சத்திரத்திற்கான முருகர் மெசேஜா இருக்கட்டும், ரொம்ப சிறப்பா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி. நீங்க முருக பக்தரா? உங்களுக்கு முருகரோட அருள் முழுமையா கிடைக்கிறதுக்கு வேலும் மயிலும் துணை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.